சிவாய நமஹா. முப்போதும் திருமேனி தீண்டும் ஆதி சைவர்கள் குலத்தில் சுந்தரமூர்த்தி சுவாமிகளினுடைய வழி வழி தோன்றல் திருவான்மியூர் அடியாருக்கு அடியேன் சந்தோஷ் திருமேனி சிவாச்சாரியார். நெக்ஸ்ட் ஜென் நேயர்கள் அனைவருக்கும் அன்பான வணக்கம். வரக்கூடிய செப்டம்பர் மாதம் 2025 பார்த்தேன் அப்படின்னா நிறைய அற்புதமான பலன்களை தரக்கூடிய ஒரு நல்ல மாதமாக வருகிறது. குறிப்பாக சொல்லணும் அப்படின்னா இந்த மாதத்தில் இந்த புரட்டாசி மாதம் அப்படிங்கிறது ஆரம்பிக்கின்றது. கூடுதலாக பார்த்தோம் அப்படின்னா மகாலய பட்சத்தினுடைய இதுவிகளும் இதில் வருது. மகாலய பட்ச அமாவாசை அப்படிங்கிறதும் இதில் வர்றது. அப்படியாக ஒரு அதி உன்னதமான பற்பல நல்ல பலன்களை தரக்கூடிய இந்த மாதமாக இந்த செப்டம்பர் மாதம் 2025 வர்றது. இதில் உங்களுடைய ராசிக்கு எப்படி இருக்குங்கிறத விரிவாக பார்ப்போம். மேஷம், ரிஷபம், மிதுனம், கடகம், சிம்மம், கன்னி, துலாம், விருச்சிகம், தனுசு, மகரம், கும்பம், மீனம், இந்த ராசிக்கெல்லாம் எப்படி இருக்குன்னு பார்ப்போம். முதல்ல இந்த மாதத்தினுடைய கிரகங்களினுடைய நிலைகளை நாம் பார்த்தோம் அப்படின்னா முதல்ல சந்திர பகவான் அவர் 2.5 நாளுக்கு ஒரு நாள் மாறிண்டே இருப்பார். அதனால் அவரை விட்டுருங்க. மற்றைய கிரகங்கள் அதாவது பார்த்தேன் அப்படின்னா மிதுன ராசியிலே குரு பகவான் இந்த மாதம் முழுவதுமே மிதுன ராசியிலே தான் போகிறார். சுக்கிர பகவான் பார்த்தோம் அப்படின்னா முதல்ல அவர் கடகத்தில் இருக்கிறார் ஆரம்பத்தில். அதே மாதிரி இந்த மாதம் 16ஆம் தேதி சுக்கிர பகவான் கடகத்திலிருந்து சிம்ம ராசிக்கு பெயர்ச்சி ஆகிறார். அதே மாதிரி பார்த்தோம் அப்படின்னா சூரிய பகவான் இம்மாதம் 16ஆம் தேதி வரைக்கும் சிம்ம ராசியிலே ஆட்சி பலம் பண்ணிட்டு அடுத்ததாக 17ஆம் தேதி கன்னி ராசிக்கு வருகிறார். அவர் எப்போ கன்னி ராசிக்கு வராரோ அதுலேருந்து தான் பார்த்தோம் அப்படின்னா அதே புரட்டாசி மாதம் அப்படின்னு நம்ம பெரியவங்க கொண்டாடுவாங்க. அதே போல் புத பகவான் பார்த்தோம் அப்படின்னா முதல்ல இந்த மாதத்தினுடைய ஆரம்பத்தில் சிம்ம ராசியில் இருக்கார். குறிப்பாக முதல்ல இந்த மாதத்தில் முதல்ல ஒரு பிளானிட்டரி டிரான்ஸ்மிஷன் புதன் தான் பண்ணுறாரு. அதாவது எப்போ சொல்லணும் அப்படின்னா செப்டம்பர் மாதம் 11ஆம் தேதி புதன் மாறுறாரு. முதல்ல அவர் சிம்மராசிலேருந்து கன்னி ராசிக்கு மாறுறாரு. மேலும் இம்மாதம் 29 ஆக கடைசி இந்த மாதத்தினுடைய கடைசி திங்கட்கிழமை பார்த்தோம் அப்படின்னா அவர் அதே கன்னி ராசியில் இருந்து துலா ராசிக்கு மறுபடியும் பெயர்ச்சி ஆகிறார் புத பகவான். இது அவருடைய டிரான்ஸ்மிஷனாக இருக்கிறது. அதே மாதிரி இந்த கேது பகவான் இம்மாதம் அதே மாதிரி சிம்ம ராசியிலே தான் சஞ்சாரத்தை செய்து கொண்டிருக்கிறார். அதனால் இந்த சூரியனினுடைய சேர்க்கையும் ராகு கேதுவுடன் சேருகிறது. அதை நம்ம கவனிப்போம். அதில் என்ன இருக்குங்கிறதையும் முக்கியமாக கவனிக்கணும். அடுத்ததாக கவனிச்சிங்க அப்படின்னா இந்த மாதம் செவ்வாய் பகவானை கவனிச்சிங்கன்னா கன்னி ராசியில் இருக்கார்.
இம்மாதம் 15ஆம் தேதி செவ்வாய் பகவான் அவருடைய கன்னி ராசி இப்போ இருக்கிற ராசியிலேருந்து துலா ராசிக்கு பெயர்ச்சி ஆகிறார். அவ்வளோதான் இந்த மாதத்தினுடைய முக்கியமான பிளானட்டரி பொசிஷன் இருக்குது. சந்திர பகவானை மட்டும் நம்ம பார்க்கலாம். ஏன்னா சந்திர பகவான் ஒவ்வொரு 2.5 நாளுக்கும் அவர் மாறிக்கிட்டே இருக்கிறதுனால அவர் மட்டும் நம்ம விட்டுருவோம். சரி, இதில் முக்கியமானதை நான் முன்னாடியே சொன்ன பாருங்கள், அந்த கேத்துவிடனுடான சூரியனுடைய சேர்க்கை எப்போல்லாம் இருக்கோ அல்லது ராகுவினுடைய சேர்றாரோ அப்போல்லாம் கிரகண காலத்திற்கான ஒரு சஞ்சாரம் அது. அந்த சமயத்தில் அந்த மாதத்தில் கிரகணம் வருவதற்கான வாய்ப்பு உள்ளது அப்படிங்கிறத நம்ம நல்லா கவனிச்சுக்கணும். அதே மாதிரி இந்த மாதம் செப்டம்பர் மாதம் 7ஆம் தேதி பார்த்தீங்க அப்படின்னா கிரகணம் வருதுங்க. அதாவது இந்த கிரகணமாகப்பட்டது 7ஆம் தேதி ஞாயிற்றுக்கிழமை இரவு 9:57லேருந்து இரவு 1:26 வரைக்கும், அதாவது 7ஆம் தேதி ஆரம்பித்து மறுநாள் 8ஆம் தேதி வரைக்குமே இந்த சந்திர கிரகணம் போய்கிட்டு இருக்குங்க. இந்த சந்திர கிரகணம் அப்படிங்கிறதுனுடைய மத்தியம காலம் 11:42க்கு மேலே மத்தியம காலம் வருது. அதனால் அன்றைய தினம் வரக்கூடிய நட்சத்திரம் அப்படிங்கிறத கவனித்தோம் அப்படின்னா சதய நட்சத்திரத்தில் வருது. அதனால் சதயத்திற்குண்டான சவ்ய நட்சத்திரங்கள், ஜென்மானு ஜென்ம நட்சத்திரங்கள் எல்லாங்களும் அதில் வந்து பரிகாரம் செய்து கொள்வது மிக மிக அவசியமாக வருதுங்க. அதாவது கவனிச்சுங்க அப்படின்னா திருவாதிரை, சுவாதி, சதயம், அதே மாதிரி அவிட்டம், பூரட்டாதி. அதே மாதிரி கவனிச்சிங்க அப்படின்னா சதயத்தில் ஆரம்பித்து 11 மணிக்கெல்லாம் சதயம் முடிஞ்சு மறுநாள் வந்து இந்த பூரட்டாதி வருது இரவில். அதுலேயும் அந்த கிரகணம் இருக்கிறதுனால பூரட்டாதியினுடைய ஜென்மான ஜென்மங்களும் சாந்தி செய்து கொள்வது அவசியமாகிறது. அதனால் மொத்தமாக கவனிச்சிங்க அப்படின்னா திருவாதிரை, சுவாதி, சதயம், அவிட்டம், பூரட்டாதி, புனர்பூசம், உத்தரட்டாதி, விஷாக்கம் ஆகிய 8 நட்சத்திரக்காரங்களும் இந்த கிரகணத்தினால சாந்தி செய்து கொள்வது மிக மிக அவசியமாக உள்ளது. அந்த கிரகணம் காலத்தில் நம்ம வந்து ஒரு ஸ்லோகம் சொல்வது மிக மிக அவசியம். யோச வஜ்ரதரோ தேவா அதித்யானம் பிரபுர்மதா அப்படின்னு வரும். அந்த ஸ்லோகத்தை இன்னொரு ஒரு பதிவாக அதை போடுறோம். அந்த கிரகண காலத்தில் எவ்வளோ கேட்க முடியுமோ அந்த கிரகண காலத்தில் அதை கேட்கறது இறைவனுடைய அனுகிரகத்தை உங்களுக்கு பரிபூர்ணமாக பெற்றுத்தரும். மேலும் உங்களுடைய ராசி பலன் இந்த மாதம் எப்படி இருக்குங்கிறத விரிவாக பார்ப்போங்க. மேஷ ராசியாகிய உங்களுக்கு இந்த september மாதம் 2025 என்ன மாதிரி பலன்கள் அப்படிங்கிறத விரிவாக பார்ப்போங்க. முக்கியமாக சொல்லணும்னா மேஷராசிக்கு இந்த மாதம் ஒரு அற்புதமான நல்ல பலன்கள் தரக்கூடிய அமைப்பு தருது. 11ஆம் இடம் வலிமையாகுது. சனி பகவான் 11ஆம் இடத்துல லாபஸ்தானத்தில் இருந்து முழுமையான வக்ரகதியிலே போயிட்டு இருக்கிறாரு. 11ஆம் இடத்துல லாபஸ்தானாதிபதி லாபஸ்தானத்தில் வக்ரம் அடைந்து இருக்கக்கூடிய காலம்ங்கிறது பொற்காலம் அப்படின்னு சொல்லலாம். ரொம்ப நாளாக ஏதாவது ஒரு விஷயத்தை தொலைச்சி இருந்துறீங்க, அது கிடைக்காம இருக்குது அப்படின்னா அது கிடைக்கிறதுக்கான வாய்ப்பு இருக்குது. ஏதாவது பணம் கொடுத்து ரொம்ப நாளாக அது வராமல் இருக்குன்னா இந்த காலத்தில் கண்டிப்பாக வருவதற்கு வாய்ப்பு இருக்குது. அல்லது நீங்கள் ஏதோ ஒரு பதவி வகிச்சுட்டு வரீங்க, அந்த பதவியிலேருந்து நீங்கள் டீ ப்ரொமோட் ஆகிட்டீங்க, அந்த பதவி உங்களுக்கு கிடைக்காம போயிட்டுருக்கேன்னு ஒரு வருத்தம் இருந்ததுன்னா இந்த மாதத்தில் அந்த பதவி மீண்டும் உங்களுக்கு கிடைப்பதற்கான வாய்ப்பை ஏற்படுத்துகிறாரு இந்த சனி பகவான் வக்ரகதியிலே 11ஆம் இடத்துல லாபஸ்தானத்திலே போகக்கூடிய காலம் அப்படிங்கிறது.
எதனால் அப்படின்னா அந்த ராகுவுடன் சேருவதனாலே 11 இருக்கக்கூடிய ராகுவினுடைய சேர்க்கை உங்களுக்கு இந்த மாதிரியான பலனை தருது. அந்த இடத்துல சூரியனுடைய பார்வையும் இந்த மாதத்தில் கிடைக்குது. சரியா, அது ஒரு நல்ல பலனாக அமையுது. அடுத்தது மேசராசிக்கு ஒரு முக்கியமான என்னன்னு கேட்டிங்க அப்படின்னா சுக்கிர பகவான் ஒரு நல்ல அமைப்பில் போயிட்டு இருக்காருங்க. 4ஆம் இடத்துல இருக்கார். இரண்டாம் அதிபதி 4ஆம் இடத்துல போயிட்டு இருக்காரு. இந்த 7ஆம் அதிபதியும் உங்களுக்கு சுக்கிர பகவான் தான். கலத்திரஸ்தானாதிபதியும் தனஸ்தானாதிபதியும் இருக்கக்கூடிய சுக்கிர பகவான் இப்போது சுகஸ்தானம்னு சொல்லக்கூடிய 4ஆம் இடத்துல போகக்கூடியது அபரிமிதமான நல்ல பலன்களை தரும். ரொம்ப நாளாக சொந்த வீடு வாங்கணும்னு ஆசைப்பட்டுட்டீங்கன்னா சொந்த வீடு வாங்குவீங்க. இல்லை ஏற்கனவே எனக்கு வீடு இருக்குங்க, இன்னொன்று வந்து எனக்கு வந்து ஒரு கார் வாங்கணும், அல்லது என்னுடைய தொழிலை அபிவிருத்தி செய்வதற்காக நான் வந்து ஒரு இடம் வாங்கி அதில் வந்து பிஸ்னஸ் பண்ணணும் சொந்தமாக அப்படின்னு நீங்கள் நினச்சிட்டு இருந்தீங்கனாலும் அதற்கு உண்டான ஒரு சாதகமான பல நல்ல விஷயத்தை இந்த மாதம் ஏற்படுத்தி தருது உங்களுக்கு செப்டம்பர் மாதம். அடுத்ததாக கவனிச்சிங்க அப்படின்னா அந்த சுக்கிர பகவானுடைய பெயர்ச்சியும் ஏற்படுது. மாதம் 16ஆம் தேதி உங்களுடைய ஜென்மஸ்தானத்திலிருந்து சிம்ம ராசிக்கு சுக்கிர பகவான் பயிற்சியாகிறார். இந்த சிம்ம ராசிக்கு பயிற்சியாகக்கூடியதுங்கிறது வந்து 2, 7, 5ங்கிற அமைப்பு இருக்குது. இது யாருக்கெல்லாம் ரொம்ப சாதகம் அப்படின்னு கேட்டிங்கன்னா, ரொம்ப நாளாக திருமணம் ஆகாமல் இருக்குது அப்படின்னு நினைக்கிறவங்களாக இருந்தாலும் சரி, அல்லது நாங்கள் ரெண்டு பேரும் ஒருத்தர் ஒருத்தர் நாங்கள் மனசு விரும்பிகிட்டு இருக்கோங்க, நாங்கள் ரெண்டு பேரும் ரொம்ப நாளாக மனசு விரும்பிக்கிட்டு இருக்கோம், இதை வந்து ஒரு குடும்பத்தில் சொல்லியோ அல்லது ஒரு குறிப்பிட்ட மாதிரி இது நல்ல ஒரு முன்னேற்றமான அடுத்த கட்டத்துக்கு நாங்கள் கொண்டு போகணும், ஒரு நல்ல இல்வாழ்க்கையை தொடங்கணும் அப்படிலாம் நினைக்கக்கூடிய இளம் ஜோடிகளாக நீங்கள் இருந்து வந்தீங்க அப்படின்னா இப்போ உள்ள காலம் அதற்கு கனிவான காலமாக அமைகிறது. ஏன்னா 2, 7, 5ங்கிறதனுடைய சேர்க்கை இருந்தால்தான் மனப்படி மனசு விருப்பப்படி காதல் திருமணம் செய்து கொள்வதற்கான வாய்ப்புகள் பல விதமாக நல்லபடியான நல்ல பலனை தரும். அது மாதிரி 7ஆம் இடம், 2ஆம் இடம், 5ஆம் இடம் சம்பந்தப்பட்டால் தான் குறிப்பாகவே கல்யாணங்கிறதே சாத்தியமாகும். ரொம்ப நாளாக கல்யாணமாகாமல் இழுத்து கொண்டு இருக்கக்கூடிய மேசராசிக்காரங்களுக்கு கண்டிப்பாக இந்த காலத்தில் திருமணம் நடைபெறுவதற்கான வாய்ப்பை ஏற்படுத்தி தருது. அடுத்ததாக கவனிச்சிங்க அப்படின்னா சூரிய பகவானுடைய சஞ்சாரம். அவர் வந்து 5ஆம் அதிபதி 5ஆம் இடத்துல ஆளும் கிரகமாக ஆட்சி கிரகமாக உட்கார்ந்து அமைக்கிறாரு. இது வந்து தெய்வ வழிபாடுகளை சித்தி தரக்கூடிய காலமாக இருக்கிறது. ரொம்ப நாளாக வெளிநாடு போகணும்னு ஆசைப்பட்டுருக்கீங்க, அல்லது வந்து ஏதோ ஒரு விஷயத்தை உற்பத்தி பண்ணணும்னு நினைக்கிறீங்க, அதற்கெல்லாம் பல நல்ல விஷயங்கள் இம்மாதத்தில் ஆரம்பிக்குதுங்க. அதனால் இந்த மாதம் அப்படிங்கிறது அபரிமிதமான நல்ல மாதமாக மேஷராசிக்காரங்களுக்கு வருது. முக்கியமாக இந்த மாதத்தில் நீங்கள் கவனத்தில் கொள்ள வேண்டிய ஒரு விஷயம் இருக்குது. அது என்ன அப்படின்னு கேட்டிங்கன்னா செவ்வாய் பகவான் அவர் வந்து 6ஆம் பாவத்தில் இருக்கிறதுனால இந்த காலத்தில் கடன் ரீதியான சில செலவுகள் ஏற்படுவதற்கும் வாய்ப்பு இருக்குது. அடுத்து கேட்டிங்கன்னா உடல் ஆரோக்கியம் சார்ந்த விஷயத்தில் ரொம்ப கவனமாக இருக்கணும். உஷ்ணமான சில உடல் உபாதைகள் உங்களுக்கு வருவதற்கான வாய்ப்பு அதிகமாக இருக்குதுங்க. மேலும் வந்து பார்த்தீங்கன்னா 8ஆம் இடத்துல புத பகவான் 29ஆம் தேதிக்கு மேலே சஞ்சாரத்தை மேற்கொள்ள போறாரு. இந்த மாதம் 29ஆம் தேதிக்கு மேலே உங்களுடைய 7ஆம் பாவத்தில் புத பகவான் சஞ்சாரம் செய்ய போறாரு. 6ஆம் அதிபதி 7ஆம் இடத்துல போகக்கூடிய காலம் அப்படிங்கிறது எதிரிகளினுடைய தொல்லைகளை தரக்கூடிய காலமாக அமையுது. அதனால் இந்த மாதத்தினுடைய பிற்பகுதியில் உங்களுடைய போட்டியாளர்கள் அல்லது உங்களுக்கு யார் காம்படிட்டரோ அவங்களுடைய கை கொஞ்சம் மேலே ஓங்குவதற்கான வாய்ப்பு இருக்குது. அதனால் அதற்கு முன்பாகவே அதற்கு உண்டான நடவடிக்கை என்ன செய்யணும், அதில் எப்படி நம்ம அந்த சமயத்தில் ஏற்படக்கூடிய போட்டியில் எப்படி முன்னேற்றிக்கணும், தங்களை உங்களை உயர்த்தி கொள்ளணும், அதேமாதிரி இந்த மாதிரி நடக்கக்கூடிய ஒரு விஷயத்தை முன்படியே கணிச்சு அதுக்கு தக்கன நீங்கள் கொண்டு போகிறது நல்ல பலனை தரும். அது தொழில் ரீதியாக இருக்கலாம், அல்லது வேறு ஏதாவது வந்து பண ரீதியாக பொருளாதார ரீதியாகவும் இது இருக்கலாம். அதில் கொஞ்சம் கவனமாக இருக்க வேண்டியது முக்கியமாக இருக்குது. அதனால் இந்த சமயத்தில் நீங்கள் கவனமாக இருக்கணும். குறிப்பாக இந்த மேசராசிக்காரங்க இந்த சமயத்தில் என்ன செய்யலாம் அப்படின்னு கேட்டிங்கன்னா, முருகப்பெருமான் வழிபாடு ரொம்ப ரொம்ப நல்ல பலனை தருங்க உங்களுக்கு. இந்த மாதம் குறிப்பாக கவனிச்சிங்க அப்படின்னா கிருத்திகை நட்சத்திரம் வருதுங்க. இந்த கிருத்திகை நட்சத்திரம் வரக்கூடிய நாளில் முருகப்பெருமானுக்கு உகந்தமான கந்தசஷ்டி கவச்சத்தை பாராயணம் பண்ணுங்க. அதே மாதிரி வந்து இந்த மாதம், அதாவது வந்து செப்டம்பர் மாதம் 12ஆம் தேதி 13ஆம் தேதி ரெண்டு தினமும் இந்த கிருத்திகை ரெண்டு பட்டு வருது. இந்த ரெண்டு தினங்களும் முருகப்பெருமானுக்கு கந்தசஷ்டி கவச்சம், வேல்மாறல் படிக்கிறது, இந்த மாதிரி விஷயத்தை செஞ்சு வந்தீங்க அப்படின்னா மேஷராசிக்காரங்களுக்கு ரொம்ப நல்ல பலன்களை பெற்றுத்தரும். சிவாய நமக. ஒரு மனுஷன் இந்த உலகத்தில் பிறந்தாலே 5 விதமான கடன் அப்படிங்கிறது இருக்குது. இது என்னங்க கடன்? வீட்டு கடனா, அல்லது வாகன கடனா, நகை கடனா, அல்லது வந்து எஜுகேஷன் கடனா, என்ன கடனுங்க அப்படின்னா, இது என்ன கடன் அப்படின்னு கேட்டீங்கன்னா, ஒன்று தேவ கடன், அடுத்ததாக ரிஷி கடன், அடுத்ததாக பார்த்தீங்கன்னா மனுஷ்ய கடன், அடுத்ததாக பூத கடன், அடுத்ததாக பிதுர் கடன். இந்த 5 கடன்கள் முக்கியமாக ஒவ்வொரு மனிதனும் செய்ய வேண்டிய 5 கடன் செஞ்சுட்டே இருக்கணும், வருஷம் தவறாமல் செய்ய வேண்டியது. இதில் முக்கியமானது என்னன்னா பிதுர் கடன், பிதுர் யஜ்ஞம். இந்த கடன்களுக்கு நம்ம எப்படி செய்யணும்னா யஜ்ஞம்னு பேர். திரும்பி கொடுக்கறதுக்கு வாழை செய்யறதுக்கு யஜ்ஞம் அப்படின்னு பேர். யாகம் பண்ணுவது மட்டும் யஜ்ஞம் அல்ல. யாகம் வளர்த்து வேள்விகளை செய்வது மட்டும் யஜ்ஞம் அல்ல. ஆனால் புரிஞ்சுங்கோ, அதாவது தேவர்களுக்கு செய்வது தெய்வ யஜ்ஞம், அதே மாதிரி வந்து ரிஷிகளுக்கு செய்வது ரிஷி யஜ்ஞம், அடுத்ததாக மனிதர்களுக்கு செய்வது மனுஷ யஜ்ஞம், அதே மாதிரி பார்த்தோம் அப்படின்னா பூத யஜ்ஞம், அடுத்ததாக பார்த்தீங்கன்னா பிதுர் யஜ்ஞம் அப்படின்னு பேர். அப்போது இந்த பிதுர் யஜ்ஞம் அப்படிங்கிறதுல என்ன முக்கியம் அப்படின்னு கேட்டேன்னா, பெரியவாளுக்குன்னு சொல்லி செய்யக்கூடிய, அவங்களுக்குன்னு நாம் கொடுக்கக்கூடிய அதாவது எள்ளு தீர்த்தம் தர்பையினால் செய்யக்கூடிய இந்த அவளுக்குன்னு அர்ப்பணம் செய்யக்கூடியது, அவர்களினுடைய பெயர்களை சொல்லி நாம் செய்யக்கூடிய தானம் தர்மமாகட்டும், முடியாதவாளுக்கு கொடுக்கக்கூடிய அன்னதானமாகட்டும், அதே மாதிரி அவர்களுடைய பெயர்களை சொல்லி நாம் அந்தணர்களுக்கு கொடுக்கக்கூடிய காய்கறிகள், அன்னங்கள் அல்லது அரிசி மணிகள் என்னென்ன முடியுமோ நம்ம கொடுக்கக்கூடிய இந்த விஷயம் அப்படிங்கிறது பெரியவாளினுடைய ஆசீர்வாதத்தை பரிபூர்ணமாக நமக்கு கொடுக்கும்.
அவர்களுடைய பெயர் உள்ள அளவுக்கும் நமக்கு நல்ல ஜீவிதம், நல்ல அவர்களுடைய கடனை நம்ம கொடுக்க கொடுக்க வாழ்க்கையில் நல்ல முன்னேற்றம் கிடைக்கும். அதனால் அந்த பெரியவாளுக்குன்னு செய்யக்கூடிய, ஏன்னா அந்த தட்சிணாயன புண்ணிய காலம் எல்லாமே ஒவ்வொரு காலமும் ஒவ்வொரு தேவதைகளுக்கு சிறப்பு. இதில் பிதுர் பட்சம் 16 தினங்கள்ங்கிறது பெரியவாளுகளுக்கெல்லாம் கொடுக்கக்கூடிய ஒரு 16 தினங்கள். இந்த மாதம் பார்த்தீங்கன்னா செப்டம்பர் 7ஆம் தேதியிலேருந்து செப்டம்பர் 22ஆம் தேதி வரை 16 தினங்கள் இது வர்றது. இந்த 16 தினங்களும் தர்ப்பணம் செய்யுங்கோ. அது ரொம்ப முடியாதவா, எனக்கு பொருளாதாரம் இல்லை, எனக்கு உடல் வலிமை இல்லை, அதற்குண்டான சாதகமான சூழ்நிலை இல்லைங்கிறவா மட்டும் 21ஆம் தேதி செப்டம்பர் 21 மகாலய அமாவாசை வருது. அன்றைய தினம் மட்டுமாவது அதை செய்து பெரியவாளோட ஆசீர்வாதத்தை பெறுங்கோ. வாழ்க்கையில் மென்மேலும் செழுமை அடைங்கோ. சிவாய நமஹ.